மருத்துவர்களின் போராட்டத்தால் நோயாளர்கள் அசௌகரியம் என்பதான செய்தியை தீர்வின்றேல் தீவிர நடவடிக்கை அரசு மருத்துவ அதிகாரிகள் சங்கம் எச்சரிக்கை என்பதாக இந்த தகவல் இவ்வாறு தரப்படுகிறது. கொடுப்பனவுகள் உள்ளிட்ட கோரிக்கைகளை முன்வைத்து அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தினால் நேற்று வெள்ளிக்கிழமை காலை 8 மணி முதல் நாடளாவிய ரீதியில் ஆரம்பிக்கப்பட்ட வேலைநிறுத்த போராட்டம் காரணமாக நோயாளர்கள் பெரும் சிரமங்களை எதிர்கொண்டிருக்கிறார்கள். நாட்டிலுள்ள பல பிரதான வைத்தியசாலைகளில் நேற்றைய தினம் அவசர மருத்துவ சேவைகள் மாத்திரமே முன்னெடுக்கப்பட்டன. வெளிநோயாளர் பிரிவு உள்ளிட்ட எந்த சேவைகளும் இடம்பெறவில்லை. இதனால் பெருமளவான நோயாளர்கள் அசௌகரியத்தினை எதிர்நோக்கி இருக்கிறார்கள். எனவே மக்கள் வைத்தியசாலைக்கு சென்று அசௌகரியங்களை எதிர்கொண்டதோடு எவ்வாறு இருப்பினும் சிறுவர் வைத்தியசாலைகள், மகப்பேற்று வைத்தியசாலைகள், புற்றுநோய் சிகிச்சைகள், சிறுநீரக சிகிச்சை பிரிவுகள், முப்படை வைத்தியசாலைகள் மற்றும் அங்குட தேசிய மனநல வைத்தியசாலை என்பனவற்றில் வேலைநிறுத்த போராட்டங்கள் முன்னெடுக்கப்படவில்லை. இவ்வாறு நிலையில் தமக்கு ஸ்திரமான தீர்வு கிடைக்கும் வரையில் பதில் வழங்கப்படாவிட்டால் திட்டமிட்டபடி வேலைநிறுத்தத்தை தொடர்வோம் என்றும் இதனால் பொதுமக்கள் எதிர்கொண்டுள்ள அசௌகரியங்களுக்கு அரசாங்கமும் சுகாதார அமைச்சரும் பொறுப்பேற்க வேண்டும் என்றும் அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் இவ்வாறு தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இவ்வாறான நிலையில் நேற்றைய தினம் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ பாராளுமன்றத்தில் இது பற்றி குறிப்பிட்டிருந்தார். நோயாளிகளை பணயம் வைத்து போராடுவதில் நியாயமில்லை என்பது அவருடைய கருத்தாக அமைகிறது. எனவே நாடு மிக மோசமான அனர்த்தத்தை எதிர்கொண்டு அதில் மீள்வதற்கும் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நிவாரணம் வழங்கவும் நடவடிக்கை எடுத்துக் கொண்டிருக்கின்ற நிலையில் நோயாளிகளை பணயம் வைத்து மருத்துவ அதிகாரிகள் போராட்டத்தில் ஈடுபடுவது நியாயமற்றது. இயலுமான வகையில் அரசு சேவையாளர்களுக்கு சம்பளத்தை அதிகரித்திருக்கிறோம். நியாயமற்ற போராட்டத்தை ஊக்குவிக்க வேண்டாம் என்று எதிர்க்கட்சியினரை கேட்டுக்கொள்கிறேன் என்று சுகாதார மற்றும் வெகுஜன ஊடகத்துறை அமைச்சர் நலிந்த ஜெயதிச இவ்வாறு தெரிவித்திருக்கிறார். பாராளுமன்றத்தில் நேற்று வெள்ளிக்கிழமை நடைபெற்ற பல்கலைக்கழக திருத்தச் சட்டம் மூலம் தொடர்பான விவாதத்தில் உரையாற்றும் போதே அவரால் இந்த கருத்து இவ்வாறு முன்வைக்கப்படுகிறது. பல்வேறு கோரிக்கைகளையும் முன்வைத்து அரசு மருத்துவ அதிகாரிகள் சங்கம் 48 மணி நேர வேலைநிறுத்த போராட்டத்தை முன்னெடுத்து வருகிறது. சுகாதாரத்துறையில் வைத்தியர்கள் பெரும் பங்களிப்பை வழங்குகிறார்கள். வழமையான சேவைகளின் போது மட்டுமன்றி இயற்கை அனர்த்தங்கள், கோவிட் போன்ற தொற்று பரவல் உள்ளிட்ட முக்கிய காலப்பகுதியிலும் இவர்களின் பங்களிப்பு முக்கியமானது. இவர்களுக்காக எமது அரசாங்கம் தேவையான கௌரவத்தை வழங்குகிறது. விசேட வைத்திய நிபுணர்களை இந்த நாட்டிலே வைத்திருக்க தேவையான வசதிகளை அரசாங்கம் ஏற்படுத்தி வருகின்றது. கடந்த ஒரு வருடத்துக்கு முன்னர் நாங்கள் நாட்டை பொறுப்பேற்று நாட்டின் பொருளாதாரத்தை கட்டியெழுப்பும் நடவடிக்கைகளை முன்னெடுப்பதோடு சுகாதாரத்துறையினர் உள்ளிட்ட அரசு ஊழியர்களின் சம்பளத்தை அதிகரிப்பதற்கும் நடவடிக்கை எடுக்கப்பட்டது. அந்த வகையில் வைத்தியர்களின் அடிப்படை சம்பளமும் அதிகரிக்கப்பட்டிருக்கிறது. 50 நாட்களுக்கு முன்னர் நாடு அனர்த்த நிலைமை ஒன்றுக்கும் கொடுத்தது. 1200 பில்லியன் ரூபாவுக்கும் அதிகமான சேதங்கள் ஏற்பட்டுள்ளதாக மதிப்பிடப்பட்டுள்ளன. ஆனால் மீள்கட்டமைப்புக்காக 500 பில்லியன் ரூபாவை ஒதுக்கியிருக்கிறோம். ஆனால் முன்னர் அறிவிக்கப்பட்ட சம்பள அதிகரிப்பு உள்ளிட்ட கொடுப்பனவுகள் எதனையும் நிறுத்துவதற்கே நடவடிக்கை எடுக்கப்படவில்லை. அவை வழங்கப்படுகின்றன. இவ்வாறான நெருக்கடியான நிலையில் அநீதியான முறையில் இந்த நேரத்தில் நோயாளர்களை பணயமாக வைத்துக் கொண்டு 48 மணித்தியாலம் அல்லது ஒரு வாரம் 2 வாரம் என்று போராட்டங்களை நடத்துவது நியாயமில்லை. இதற்கு ஊக்கமளிக்க வேண்டாம் என்று எதிர்க்கட்சியினரை கேட்டுக்கொள்கிறேன். ஏன் எதிர்க்கட்சியினர் இந்த விடயம் தொடர்பில் கதைக்காமல் இருப்பது ஏன்? அதிக சம்பளம் கிடைக்கும் போதும் நோயாளிகளை பணயம் வைத்து முன்னெடுக்கும் போராட்டம் நியாயமானது அல்ல. பொருளாதாரம் அபிவிருத்தி அடையும் போது நாங்கள் நிவாரணங்களை வழங்குவோம். அக்கரைப்பற்று தெஹியத்த கண்டி மற்றும் கண் வைத்தியசாலையில் முன்னெடுக்கப்பட்ட விடுத்த போராட்டம் அநீதியானது என்று தெரிந்து கொண்டும் நாங்கள் சில தீர்மானங்களை எடுத்தமையானது மக்களுக்கு தொடர்ச்சியான சுகாதார சேவை வழங்க வேண்டும் என்பதற்கே ஆகும். ஆனால் தொடர்ந்தும் வேலைநிறுத்த போராட்டங்களை முன்னெடுத்து நோயாளிகளை பணியம் வைக்கும் அரசு மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தின் போராட்டத்தை நாங்கள் கண்டிக்கிறோம். இவ்வாறான போராட்டங்களை நிறுத்துங்கள் என்று கேட்டுக்கொள்கிறேன் என்பதாக அமைச்சர் நலிந்த ஜெயதிச இவ்வாறு நேற்றைய தினம் சபையில் குறிப்பிட்டிருக்கிறார்.